சந்திரையப்பேட்டை அப்படிங்கிற கிராமத்துல நாகேந்திரா அப்படிங்கிற விவசாயி ஒரு சின்ன வீட்ல அவரோட பொண்டாட்டி அதுக்கப்புறம் பையன் கூட வாழ்ந்துகிட்டு இருந்தாரு. நாகேந்திராவோட பையன் பேரு ராமு. அவன் வீட்ல எந்த வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்கல. அவன் எப்ப பார்த்தாலும் வெளிய சுத்திக்கிட்டு வீட்ல வந்து சாப்பிட்டு நல்லா கொரட்டை விட்டு தூங்கிக்கிட்டு இருந்தான். இத பாக்குற நாகேந்திரா எப்ப பார்த்தாலும் ராமுவை திட்டிக்கிட்டே இருந்தாரு. ஒரு நாள் வயல்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற நாகேந்திராவுக்கு மத்தியான நேரத்துல சாப்பாடு கொண்டு வரலன்னு வீட்டுக்கு வந்து, உங்க அம்மாவுக்கு உடம்புக்கு முடியல, அதுக்குதான் உன்னை வயலுக்கு சாப்பாடு கொண்டு வர சொன்னேன். ஆனா உனக்கு அந்த வேலையும் செய்ய முடியாது. எந்த வேலையும் செய்யாம வீட்டுல உக்காந்து சாப்பிட்டு நல்லா படுத்து தூங்குனா தூங்குவ. அது இல்லப்பா, நான் உங்களுக்கு சாப்பாடு கொண்டு வரலான்னு தான் இருந்தேன். நான் சாப்பிட்டுட்டு மறந்துட்டு அப்படியே வெளியே போயிட்டேன். அதுக்கப்புறம் நீ என் கூட வயலுக்கு வேலைக்கு வா, ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை செய்யலாம். வயலு வேலையை என்னால செய்ய முடியாதுன்னு உங்களுக்கு எவ்வளோ தடவை சொல்லியிருக்கேன். மறுபடியும் என்ன கூப்பிட்டா எப்படி? நான் வரமாட்டேன். இன்னைக்குல இருந்து நீ ஏதாவது ஒரு வேலைக்கு சேர்ந்தே ஆகணும். இங்கே இல்லைனாலும் எங்கேயாவது ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். வீட்டோட கஷ்ட நஷ்டத்தை புரிஞ்சுக்கணும். எப்ப பார்த்தாலும் ஒரு சோம்பேறியா தின்னுட்டு தின்னுட்டு ஊருக்குள்ள சுத்திக்கிட்டு இருக்க அப்படின்னு தன்னோட வேலைக்கு கூட்டிட்டு போனாரு. கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறம் வழியில 4 பேரு நிக்கிறத அவரு பார்த்தாரு. நாகேந்திரா அங்க வந்து நின்னு, ஐயா வணக்கம். ஐயா, நீங்க வெளியே எங்கன்னா வேலை செய்றீங்களா? ஆமா, வேலை செய்றோம். அதுக்கு என்ன? ஒண்ணு இல்லைங்க ஐயா, இவன் என்னோட பையன். இவன் எந்த வேலைக்கும் போடுறது இல்ல. சோம்பேறியா வீட்டுல சாப்பிட்டு சாப்பிட்டு படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கான். வீட்டுல எந்த வேலையும் செய்யாம திங்கிறது படுக்கிறது இதான் அவனோட முக்கியமான வேலை. சரி, அதெல்லாம் எனக்கு ஏன் சொல்றீங்க? இவனை வேலைக்கு சேர்த்துக்குங்க, உங்க கூட சேர்ந்து இவனும் வேலை செய்யட்டும். உண்மையிலேயே நாங்க என்ன வேலை செய்யறோம்னு தெரியுமா? வேலைக்கு வச்சுக்க சொல்ற. நாங்க யாருக்குமே தெரியாம வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். யாரு கிடைச்சாலும் எடுத்துக்குவோம். பரவாயில்லங்க, நீங்க எந்த வியாபாரம் செஞ்சாலும் பரவாயில்ல, இவனையும் கூட்டிக்குங்க. இவனுக்கு எந்த வேலையும் தெரியாது. சரி ஆச்சு, சேர்த்துக்கிறோம். போய் போய் யாரு கூடப்பா என்ன வேலைக்கு விடுற? உன்னால வீட்டுல வேலை செய்ய முடியாதுல்ல. சரி, இவங்க கூடயாவது வேலை செய். நான் வெளியில கேக்குறவங்க கிட்ட என் பையன் வேலை செய்யறானாச்சு சொல்லிக்கிறேன். அப்போ என்னை விட்டுட்டு நீ போறியாப்பா? ஒரு வருஷம் கணக்குல இவங்க கூடயே இருந்துகிட்டு ஏதாவது ஒரு வேலை செய். பாருங்க, எங்க பையனை உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டு போறேன். ஒரு வருஷத்துக்கு அப்புறம் அவனை வீட்டுக்கு அனுப்புங்க. சரி அப்படின்னு சொல்லி ரங்கா அவங்க கூட சேர்ந்து ராமுவையும் கூட்டிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் ராமு அவங்க அப்பா வீட்டுக்கு வந்துட்டாரு. ஏங்க, நம்ம பையன் எங்கங்க? காலையில கூட கூட்டிட்டு போனீங்க, இப்போ உங்க கூட வரலையே. நம்ம பையனை இன்னொருத்தர் கூட வேலைக்கு விட்டுருக்கேன். ஒரு வருஷத்துக்கு அப்புறம் வருவான். அவன் பிறந்ததுல இருந்து நம்மள விட்டு எங்கேயுமே போல. பாவம், ஏங்க அப்படி செஞ்சீங்க? அவனுக்கு வேலை செய்ய தெரியாது. எவ்வளவு கஷ்டத்தை தான் அனுபவிக்க போறானோ. ஊருக்குள்ளேயே இருந்துகிட்டு ஏதாவது ஒரு வேலை செஞ்சிருப்பான்லங்க.
அவன் இவ்வளோ நாளா உன்னாலதான் இப்படி பாழா போயிருக்கான். அது இல்லைங்க, ஊருக்குள்ளேயே வேலை செஞ்சிருப்பான். யாரு கூடயோ வேலைக்கு அனுப்பி வச்சிருக்கீங்க. அவன் புள்ள என்ன பண்ணுவான்? நீ கவலைப்படாத, ரொம்ப நாள் அவன் யாரு கூடயும் வேலை செய்ய மாட்டான். உன் பையனை பத்தி கவலைப்படாத, அவன் கூடிய சீக்கிரமே வீட்டுக்கு வந்துருவான். ஆனா சாவித்திரி மட்டும் வீட்டுல இருந்துகிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. ரங்கா ராமு கிட்ட வந்து, இத்தனைக்கும் நாங்க என்ன வேலை செய்யறோம்னு தெரியுமா? தெரியாதுங்க. நாங்க திருட்டு வேலை தான் செய்யறோம். பரவாயில்லங்க, எங்க அப்பா சொன்னாருல்ல உங்க கூடயே இருக்க சொல்லி, ஒரு வருஷம் வரைக்கும் உங்க கூடயே இருக்கணும்னு. நீங்க என்ன சொல்லி கொடுக்குறீங்களோ அதையே நானும் கத்துக்கிறேன். இப்படி ஒரு நாள் நகை வியாபாரி வீட்டுக்கு திருடுறதுக்காக எல்லாருமே போனாங்க. நம்ம நடக்கும்போது சின்ன சத்தம் கூட வரவே கூடாது. பூட்டை திறக்கும் போது கூட சின்ன சத்தம் வரக்கூடாது. இப்படி திருட்டு வேலை செய்யும் போது ராமு சின்ன சின்ன சத்தத்தை பண்றதுனால அந்த வீட்டு முதலாளி வந்து பார்த்து எல்லாருமே அங்க மாட்டிக்கிட்டு இருந்தாங்க. அத பார்த்து, ஐயோ ஐயோ ஐயோ, திருடுங்க திருடுங்க, வாங்க வாங்க எல்லாரும் வாங்க. அப்ப எல்லாரும் அங்கிருந்து ஓடிக்கிட்டு இருந்தாங்க. என்னடா இங்கே நிக்கிற, அவங்க கையில மாட்டினா சாவடிச்சிருவாங்க, ஓடுறா. ஆனா ராமு மட்டும் ஓடாம அங்கே நின்னு பாத்துக்கிட்டு இருந்தான். உடனே ரங்கா வந்து அவனை கூட்டிக்கிட்டு போயிட்டான். இப்படி எல்லாருமே அங்கிருந்து ஓடி வந்து ஒரு இடத்துல நின்னுக்கிட்டு ரங்கா அதுக்கப்புறம் அவன் கூட இருக்கிறவங்க எல்லாருமே ராமுக்கு இப்படி சொன்னாங்க. டேய், நீ சீக்கிரமா ஓடி வராம அங்கே நின்னுக்கிட்டு இருந்தா உன்னால உன் கூட சேர்ந்து நாங்களும் மாட்டிக்குவோம். இங்க திருடுனா பெரிய தண்டனை கொடுப்பாங்க. சரிங்க, இனிமே இப்படி பண்ண மாட்டேன். சரி சரி பரவாயில்ல, நாளைக்கு இன்னொரு வியாபாரி வீட்டுக்கு திருட போலாம். இப்படி மறுவது நாள் நிதானமா பூட்டை திறந்து இன்னொரு வியாபாரி வீட்டுக்கு திருடுறதுக்காக போனாங்க. நிதானமா காட்ரேஜ் கதவை திறந்து திருட்டுத்தனம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு ரொம்ப பசிக்குது, நான் போய் சமையல் ரூம்ல என்ன இருக்குன்னு பாக்குறேன் அப்படின்னு அங்க இருக்கிற சாப்பாடை பார்த்து போட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. அப்போ, என்னடா என்ன பண்ற? மாட்டிக்கிட்டா எல்லாரையுமே கொன்னுடுவாங்க. என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கடா நீ? நாளைக்குல இருந்து திருட்டுத்தனம் செய்ய போகும்போது நீ வெளிய காவலுக்குரு, அங்க உள்ள போய் திருடிட்டு வரோம். அதுக்கு சரின்னு சொல்ற மாதிரி ராமு கூட கையில கிளாப் பண்ண அந்த சத்தத்தை கேட்டு வீட்டுக்குள்ள இருக்கிறவங்க எந்திரிச்சதுனால திருடாம திரும்பி வந்துட்டாங்க. இப்படி இன்னொரு வீட்டுக்கு திருட்டு வேலைக்கு போகும்போது இவனை வெளியே விட்டப்போ இவன் ஒரு மரத்துக்கிட்ட உக்காந்து தூங்கிக்கிட்டு இருந்தான். ரங்காவுக்கு சந்தேகம் வந்து வெளியே வந்து பார்த்தப்போ, என்னடா ராமு இப்படி தூங்கிக்கிட்டு இருக்க, நம்ம மாட்டிக்கிட்டா அவ்வளவுதான்டா. எங்க இப்பதானே சாப்பிட்டேன், அதான் நல்லா தூக்கம் வந்துருச்சு. இப்படி புத்திசாலித்தனத்தினால சின்ன சின்ன திருட்டுத்தனம் செஞ்சுக்கிட்டு அப்படி இப்படின்னு இருந்துகிட்டு இப்படியே ஒரு வருஷம் போயிடுச்சு. நான் உங்க கூட வந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு, வீட்டுக்கு போலான்னு பாக்குறேன். நீங்க எனக்கு ரொம்ப பழக்கமாயிட்டீங்க, நீயும் எங்களுக்கு ரொம்ப பழக்கமாயிட்ட. நீ போறேன்னு சொல்லும்போது கவலையா இருக்கு. போவாதடா ராமு, உன்னை நாங்க நல்லா பாத்துக்கிறோம். ஆனா எனக்கு எங்க அப்பா அம்மாவை பார்க்கணும் போல இருக்கேன், நான் கிளம்புறேன். சரி போய் பார்த்துட்டு திரும்பி வந்துரு, இந்த காசை கொண்டு போய் கொடு. இப்படி ரங்கா கொடுத்த காசை எடுத்துக்கிட்டு அவங்களோட வீட்டுக்கு போனான்.
இவ்ளோ நாளா எங்கப்பா இருந்த? ஒரு தடவை கூட எங்க ஞாபகம் உனக்கு வரலையா? எங்களை வந்து பார்க்கணும்னு தோணலையா? அம்மா, நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நான் அங்கிருந்து கிளம்பி ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. எனக்கு பசி எடுக்குது, ஏதாவது குடுமா. டேய், நீ வீட்ல வேலை செய்யறது இல்லைன்னு உன்னை வெளியே அனுப்பிட்டேன். கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ரொம்ப கவலையாயி உன்னை விட்ட இடத்துக்கே வந்து பார்த்தேன். அங்க இருக்கிற ஜனங்களை கூட விசாரிச்சு பார்த்தேன். அவங்க யாருமே தெரியாதுன்னு சொன்னாங்க. நீங்க ஒரு வருஷம் வரைக்கும் வரக்கூடாதுன்னு சொன்னீங்கல்ல, அதுக்கு தான் நான் வரல. சரி இந்தாங்க நான் சம்பாதிச்ச காசு. பாத்தீங்களா, என் பையன் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டான். எதுக்காக என் பையனை வீட்டை விட்டு வெளியே அனுப்புனீங்க? இன்னைக்கு பாருங்க என் பையன் எப்படி வந்திருக்கான்னு. இப்படி ராமுவோட பெருமை பத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா ராமு எந்த வேலை செஞ்ச அப்படின்னே சொல்லல. இப்படியே நாட்கள் போச்சு. திருட்டுத்தனம் செய்யறது எப்படின்னு கத்துக்கிட்ட ராமு திருட்டுத்தனம் செய்யலாம் இனிமே அப்படின்னு முடிவெடுத்துட்டான். நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்க பொண்ணோட கல்யாணத்துக்கு பணத்தை சேர்த்து வச்சிருக்காங்க. நைட்டு ஆன உடனே திருட்டுத்தனம் செய்யலான்னு போனான். ஆனா அன்னைக்கு நைட்டு அவன் திருட போன வீட்டுல ஒரு குழந்தை தூங்காம இருந்துச்சு. அது பார்க்க ரொம்ப அழகா இருந்துச்சு. பாப்பா, என்ன நீ தூங்காம இருக்க? தாலாட்டு பாடட்டா? உனக்கு என்ன பண்ணா தூங்குவ? இப்படி அந்த சின்ன குழந்தை கூட ராமு வந்த வேலைய மறந்துட்டு அந்த குழந்தை கூட விளையாண்டுகிட்டு இருந்தான். ராமு அந்த குழந்தை கூட விளையாண்டுகிட்டு சத்தமா பாட்டு பாடிக்கிட்டு இருந்தான். அப்போ அந்த வீட்டு ஜனங்க எந்திரிச்சு ராமுவை பார்த்தாங்க. ராமு அவனை அவன் காப்பாத்திக்கிறதுக்காக தூக்கம் வரல அப்படின்னு வீட்டை விட்டு வெளியே வந்தேன். குழந்தை அழுவுற சத்தம் கேட்டுச்சு, அதனாலதான் உள்ள வந்தேன். குழந்தை ரொம்ப அழகா இருக்கான், இதுக்குதான் அவன் கூட விளையாண்டுகிட்டு இருக்கேன். அப்ப அந்த வீட்டுக்காரங்க ராமுக்கு நன்றி சொல்லி ஓய்வெடுக்க சொன்னாங்க. ஆனா நாகேந்திராவுக்கு சந்தேகம் வந்துச்சு. ஆமா, இவ்வளவு நாள் நீ என்ன வியாபாரம் செஞ்சடா? அன்னைக்கு அவங்க வியாபாரம் அப்படின்னு சொன்னாங்க. நான் கோவத்துல என்ன வியாபாரம் அப்படின்னு கேட்க மறந்துட்டேன். அப்பா, அவங்க எல்லாம் திருடனுங்க. நான் ஒரு வருஷமா அவங்க கூட தான் இருந்தேன். நானும் அவங்க கூட சேர்ந்து திருடுனேன். ஏங்க, நீங்க பையனை கூட்டிட்டு போய் திருடங்க கூட்டத்திலேயே விட்டுட்டு வந்திருக்கீங்க? இவ்வளவு நாள் அவன் அவங்க கூட தான் இருந்திருக்கான். நான் தான் ஏதோ கோவத்துல இவனை கொண்டு போய் அவங்க கூட விட்டுட்டு வந்துட்டேன். இவனுக்கு கொஞ்சமாச்சு அறிவு வேணால, அங்கிருந்து கிளம்பி வந்திருக்கலாம்ல. உங்க பேருக்கு தான் திருடனுங்கப்பா, ஆனா ரொம்ப நல்லவங்க, என்னை ரொம்ப நல்லா பாத்துக்கிட்டாங்க. என்னவோப்பா, நடந்தது நடந்து போச்சு. இதுக்கப்புறம் நீ இந்த மாதிரி திருட்டு வேலையெல்லாம் செய்யாத, அது பெரிய தப்பு. யாருக்காவது தெரிஞ்சிச்சுன்னா வெக்கக்கேடு. நான் உனக்கு ஒரு நல்ல வேலையை பார்த்துருக்கேன், ரைஸ் மில்லுல. நாளையில இருந்து அந்த வேலையை செய். கத்துக்கிட்டா உனக்கு தாண்டா முன்னாடிக்கு நல்லது. வயல்ல வேலை செய்ய மாட்டேன்னு சொன்னியே, அதுக்குதான் இந்த வேலையை பார்த்துருக்கேன். இவ்வளோ நாள்ல இன்னைக்குதான் நல்ல முடிவை எடுத்திருக்கீங்க. எடுத்துதானே ஆகணும். இவன் வயல் வேலைக்கு போக மாட்டேன்னு சொன்னான். சரிங்கப்பா, இன்னையிலிருந்து நான் திருட்டு வேலை செய்ய மாட்டேன். நீங்க என்ன வேலை சொல்லிருக்கீங்களோ அங்கே போய் வேலையை கத்துக்கிறேன். இதுக்கப்புறம் நான் நல்லபடியா வேலைக்கு போறேன்பா அப்படின்னு சொன்னான். இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம்.
ரெண்டு பேரும் உயிர் நண்பனுங்க. ஒருத்தன்னா இன்னொருத்தனுக்கு ரொம்ப பிடிக்கும். எந்த வேலை செஞ்சாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செஞ்சுக்கிட்டு தான் செய்வாங்க. அவங்க பக்கத்து பக்கத்து வீட்டுல இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒரே வீட்டுல தான் படுத்து தூங்குவாங்க. ஒரு நாள் கிருஷ்ணா வீட்டுல படுத்து தூங்குனா இன்னொரு நாள் ராகவா வீட்டுல படுத்து தூங்குவாங்க. ஒரு நாள் ராகவாக்கு ரொம்ப ஜுரம் வந்துச்சு. அம்மா, எனக்கு ரொம்ப குளிர் எடுக்குது, கொஞ்சம் கிருஷ்ணாவை கூப்பிடுறீங்களா? அவன் இருந்தா எனக்கு ரொம்ப தைரியமா இருக்கும். அவங்க அம்மா போய் கிருஷ்ணாவை கூப்பிட்டுட்டு வந்தாங்க. என்னாச்சுடா ராமு? ஜுரம் வந்திருக்குடா. எங்க அப்பா இப்பதான் வைத்தியர்கிட்ட போயிருக்காரு மருந்த கொண்டு வர. அன்னைக்கு முழுவதும் கிருஷ்ணா ராமுவை விட்டு எங்கேயுமே போவாம ஜுரம் குறையிற வரைக்கும் கூடயே இருந்தான். அதுக்கப்புறம் ஜுரம் குறைஞ்சதுக்கு அப்புறம் விட்டுட்டு வீட்டுக்கு போனான். இப்படியே ரொம்ப நாள் ஆச்சு. ஏதாவது வேலைக்கு போனா ரொம்ப நல்லது. இன்னும் எவ்வளோ நாளுன்னு வேலைக்கு போகாம இருக்கிறது? உன் பேச்ச எப்பாவது நான் கேட்காம இருந்திருக்கனா? சரி வா, நம்ம போய் வேலையை தேடலாம். இப்படி அவங்க பேசிக்கிட்டு கொஞ்ச தூரம் போகும்போது வழியில ஒரு மூட்டைய அவங்க பார்த்தாங்க. டேய், இங்க ஏதோ ஒரு மூட்டை இருக்குடா. எட்ரா, அது என்ன மூட்டைன்னு பார்க்கலாம். ஏய் இருடா, யாரோ இங்க போட்டுட்டு போயிருக்காங்க. எதுக்கும் நம்ம போய் பார்க்கலாம். கீழே விழு வச்சவங்க வந்து கேட்டாலும் கேட்பாங்க. அப்படி சொல்லி ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் அந்த பக்கம் இந்த பக்கம் யாராவது இருக்காங்களா வருவாங்களான்னு பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் எவ்வளோ நேரம்னு பாக்குறதுடா, ஆனா யாருமே வரல. முதல்ல நம்ம இதுல என்ன பொருள் இருக்குன்னு பாக்கலாம். ஏதாவது வேலைக்கு ஆகுற பொருளா இருந்தா யாராவது தூக்கி போட்டிருந்தாங்கன்னா. உண்மைதான்டா நீ சொல்றது அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் அந்த மூட்டைய திறந்து பார்த்தப்போ அதுல கட்டுக்கட்டா பணமும் நகையும் இருந்துச்சு. அதுல இருக்கிற பணம் கட்டுக்கட்டா சுருட்டி இருந்துச்சு. நகைங்க சின்ன சின்னதா இருந்துச்சு. அத பார்த்து யாரோ பாவம் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சத இப்படி விட்டுட்டு போயிருக்காங்கன்னு பார்த்து கவலைப்பட்டாங்க. நம்ம ஊர் தலைவர் பூபதி ஐயா இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட கொண்டு போய் கொடுக்கலாம். தொலைச்சவங்க யாராவது இருந்தா அவங்க கிட்ட வந்து வாங்கிட்டு போட்டோம். டேய், அவரை பத்தி நம்மளுக்கு தெரியாதாடா? அவரு காசை பார்த்தா அவ்வளோ ஆசைப்படுறவரு. அந்த மாதிரி இருக்கிறவரு இந்த பணத்தை தொலைச்சவங்கிட்ட கண்டிப்பா கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாருடா. ஆ சரி, அப்போ இந்த பணத்தை யாருமே பார்க்காம நம்மளே கொண்டு போய் நம்ம பக்கத்திலேயே வச்சுக்கலாம். யாராவது இந்த பணத்தை தொலைச்சிருக்காங்களான்னு விசாரிச்சு பார்க்கலாம். அப்படி கிடைச்சா கொடுக்கலாம். ஆ சரிடா. சரி, இதை எங்க ஒளிச்சு வைக்கிறது? எங்கடா ஒளிச்சு வைக்கிறது? நம்ம தோட்டத்திலேயே ஒளிச்சு வைக்கலாம். அங்க நம்மள தவிர யாருமே வரமாட்டாங்க. இப்படி ரொம்ப நாள் நிறைய பேருகிட்ட விசாரிச்சாங்க. ஆனா யாருமே எங்க பணத்தை தொலைக்கல அப்படின்னு சொன்னாங்க. இத பார்த்து பார்த்து கொஞ்ச நாளுக்கு அப்புறம் கிருஷ்ணனுக்கு அந்த பணத்து மேல ஆசை வந்துச்சு. டேய், நம்ம ரொம்ப நாளா தேடிக்கிட்டு இருக்கோம். ஆனா அந்த பணத்தை தொலைச்சவங்க யாருமே நம்ம முன்னாடி வரவே இல்ல. நம்ம அந்த பணத்துல கொஞ்சம் பணத்தை எடுத்து செலவு பண்ணலாம்டா.
டேய் டேய் வேணாண்டா, மத்தவங்க காசு நம்மளுக்கு எதுக்கு? அப்படி சொன்ன உடனே கிருஷ்ணா அங்கிருந்து கோவப்பட்டு போய் படுத்து நல்லா தூங்குனான். காலையில எந்திரிச்சு பாக்கும்போது கிருஷ்ணா அங்க இருக்கல. அப்ப ராகவ், அட என்ன இவன் எங்க போயிட்டான்? இவன் எப்ப எந்திரிச்சாலும் என்னையும் எழுப்புவான், இன்னைக்கு என்ன எழுப்பாம எங்க போயிட்டான்? ராகவ் எந்திரிச்சு வந்து பார்க்கும்போது கிருஷ்ணா அவனோட வீட்ல இருந்தான். என்னடா கிருஷ்ணா, என்னை எழுப்பாம நீ வந்துட்ட? ஏ இல்லடா, நான் உன்னை ரொம்ப தடவை எழுப்புனேன், ஆனா நீ எந்திருக்கல. சரி தூங்குறியேன்னு விட்டுட்டு வந்துட்டேன். என்னடா அந்த காசை பங்கு போட்டுக்கலான்னு சொன்னியே, வேண்டான்னு சொன்னதுக்கு கோவம் வந்துருச்சா? ஆமாண்டா, எனக்கு கோவம்தான். டே கிருஷ்ணா, யாரது காசுன்னு தெரியல, ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாதிச்சிருப்பாங்கல்ல. டேய், இப்ப நம்மளுக்கு பணம் தேவை அதிகமா இருக்கு. சரி தொலைச்சவங்க யாராவது வந்து கேட்டா குடுக்கலான்னு பார்த்தா அவங்க கூட வந்து கேட்கலையேடா. நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கும்போது தானே அந்த காசு கிடைச்சது, அதனால நம்ம ரெண்டு பேரும் பங்கு போட்டுக்கலாம். சரிடா, ஆனா எனக்கு என்னவோ இது வேண்டாத வேலைன்னு தோணுது. சரி சரி, நான் அந்த பணத்தை கொண்டு வந்து என் வீட்லயே வச்சுக்கிறேன், சரியா? சரிடா. இப்படி ராகவா கிருஷ்ணாவும் காட்டுக்கு போய் அந்த பணத்தை கொண்டு வந்து கிருஷ்ணா வீட்ல பணத்தை எடுத்து வச்சான். நம்மளுக்கு பணம் தேவை இருந்துச்சுன்னா நம்ம மறுபடியும் தோட்டத்துக்கு போவாம வீட்லயே இந்த பணத்தை வச்சு செலவு பண்ணலாம். ராகவா வீட்டுக்கு போய் நடந்த விஷயத்த பத்தி தன்னோட அம்மா கிட்ட கூட சொன்னான். அம்மா, இந்த காசுனால கிருஷ்ணா எந்த மாதிரி அவன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேம்மா. நீ கவலைப்படாதப்பா, கிருஷ்ணா ரொம்ப நல்ல பையன். அவன் அந்த மாதிரியெல்லாம் செய்ய மாட்டான். அவனுக்கு மத்தவங்க காசு உபயோகப்படுத்தக்கூடாதுன்னு கொஞ்ச நாள்ல அவனே புரிஞ்சுக்கிட்டு உன்னை தேடி வருவான் பாரு. நீங்க சொல்றது கூட உண்மைதாம்மா. இப்படி கிருஷ்ணா கொஞ்ச நாள்லயே ஏதாவது வியாபாரம் பண்ணலாம் அப்படின்னு பக்கத்து ஊருக்கு போய் பூபதி அப்படிங்கிற ஒரு வியாபாரிய கூட பார்த்தான். வணக்கங்க ஐயா. வணக்கம் கிருஷ்ணா, என்ன பார்த்து ரொம்ப நாளாச்சு, என்ன இந்த பக்கம்? நானும் என் ஃப்ரெண்டும் மர வியாபாரம் செய்யலான்னு பாக்குறோம், அதான் இங்க வந்தேன். ஓஹோ அப்படியா, சரி சரி, நாளைக்கு இதே நேரத்துக்கு இங்க வாங்க. யாராவது இருந்தா அவங்க கிட்ட பேசிட்டு உங்களுக்கு சொல்லி அனுப்புறேன். கிருஷ்ணாவுக்கு அந்த பணத்தை யாருமே பங்கு போட்டுக்கிறது பிடிக்கவே இல்லை. அதனால ஒண்டியாவே வியாபாரம் செய்யலான்னு யோசிச்சான். உடனே இன்னொரு நண்பனான ராஜுவை பாக்குறதுக்காக போனான். 2 நாளுக்கு முன்னாடி நீயும் நானும் வியாபாரம் செய்யலாம் அப்படின்னு பேசிக்கிட்டோம்ல, அன்னைக்கு என்னால முடியல, இப்ப என்னால முடியும், 2 பேரும் வியாபாரம் செய்யலாமா? உங்ககிட்ட கேட்டேன்ல, நீ வரமாட்டேன்னு சொன்ன உடனே நானும் இன்னொரு நண்பனும் சேர்ந்து வியாபாரத்தை ஆரம்பிச்சிட்டோம். இப்போ பரவாயில்ல, இதுக்கப்புறம் மறுபடியும் வியாபாரத்தை ஆரம்பிக்கிறேன் அப்படின்னா சொல்றேன். நான் மரம் வியாபாரம் செய்யலான்னு யோசிக்கிறேன். அப்படியா, சரி சரி, நம்ம ஊர்ல மரம் வியாபாரிங்க யாருமே இல்லையே. நான் பக்கத்து ஊரு பூபதி ஐயா கிட்ட பேசினேன். என்ன சொன்னாங்க?
யாரு மரம் வியாபாரம் செய்ய ரெடியா இருக்காங்களோ அவங்கள கூட்டிட்டு வந்தா வியாபாரத்தை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரிடா, நாளைக்கு காலையிலேயே சீக்கிரமா நீ நான் என்னோட இன்னொரு நண்பன் போய் பார்க்கலாம். மறுநாள் காலையில 3 பேரும் சேர்ந்துக்கிட்டு பூபதி ஐயாவை பாக்குறதுக்காக அவரோட கடைக்கு போனாங்க. தம்பிங்களா வந்துட்டீங்களா? வாங்க வாங்க, உங்களுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேனா. கிருஷ்ணா வந்து வியாபாரம் செய்யலாம் அப்படின்னு கேட்டான். நானும் சரக்கு கொண்டு வந்து குடுக்கறவங்கிட்ட கேட்டு பார்த்தேன். காசு எவ்வளோன்னு சொல்லுங்க ஐயா, நாங்க காசை கொண்டு வந்துட்டு மரத்தை கொண்டு போறோம். உங்களுக்கு எல்லாருக்குமே சரி அப்படின்னு தோணிச்சுன்னா என்கிட்ட சொல்லுங்க, நான் அவங்க கிட்ட முடிவை சொல்லிடுறேன். சரிங்க ஐயா, நாங்க காசை எடுத்துக்கிட்டு இன்னும் 3 நாள்ல உங்ககிட்ட வரோம். சரின்னு சொல்லி 3 பேர் அங்கிருந்து கிளம்பி அவங்க ஊருக்கு போய் சேர்ந்தாங்க. எங்களுக்கு உன் மேலதான் சந்தேகமா இருக்கு. காசு ரெடி பண்ண எவ்வளவு நாள் பண்ணுவியோ? காசை சீக்கிரமா கொடுத்தா மட்டும்தான் வியாபாரத்தை ஆரம்பிக்க முடியும். ராஜு, நீ சந்தேகப்படுற அவசரமே இல்லை. எல்லாருக்கும் முன்னாடி நானே காசை ரெடி பண்றேன். என்ன நீ தப்பா நினைச்சிருக்க? நான் யாரோட உதவியும் இல்லாம ஒண்டியா சம்பாதிச்சு வாழ்ந்துகிட்டு இருக்கேன். ஓ அப்படியா? அப்படின்னா இன்னும் 3 நாள்ல பணத்தை ரெடி பண்ணிட்டு நம்ம 3 பேரும் பூபதி ஐயாவை பார்க்க போலாம். ராகவா அவனோட சித்தி வீட்டுல கல்யாணம் இருந்ததுனால 2 நாள் ஊருக்கு கிளம்பி போனான். அதனால கிருஷ்ணா அந்த மூட்டைய தொடாம ராகவா எப்ப வருவான்னு அவனுக்காக காத்துக்கிட்டு இருந்தான். ஊருக்கு போன ராகவா வீட்டுக்கு வந்தான். உனக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன் ராகவா. என்னாச்சுடா கிருஷ்ணா? நீ வந்தா காசை பகிர்ந்துக்கலான்னு பார்த்தேன். இன்னொரு தடவை யோசிடா. இனிமே யோசிக்கிறதுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை. நான் வியாபாரம் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறேன். அதுக்கு எனக்கு பணம் வேணும்ல. சரிடா அப்பனா பணத்தை உங்ககிட்ட தானே வச்சிருக்கேன். கிருஷ்ணா காசை எடுத்து வச்ச இடத்துக்கு போய் பார்த்தப்போ அங்க அந்த பண மூட்டையே இருக்கல. ராகவா, எடுத்து வச்ச மூட்டை காண்றது இல்லடா. என்னடா சொல்ற? நீ தானடா எடுத்து வச்ச, நீ தான் கொண்டு வந்து வீட்டுல வச்ச பங்கு போட்டுக்கலான்னு சொன்ன. நான் இந்த ஊர்ல கூட இருக்கல. அந்த விஷயம் தெரிஞ்சுதானே நீ ஏதோ ஒண்ணு செஞ்சிருக்க. எனக்கு என்னவோ உன் மேலதான் சந்தேகமா இருக்கு. நான் வந்தா எனக்கும் சேர்த்து பணத்தை கொடுக்கணும்னு நீயே பணத்தை எடுத்து வச்சு இப்ப இல்லைன்னு சொல்றியா? டேய், என்னடா சொல்ற? நான் மட்டும் பணத்தை எடுத்து வச்சிருந்தா வியாபாரத்துக்கு கொடுக்காம இருந்திருப்பேனா? இவ்வளோ நேரத்துக்கு வியாபாரத்தை ஆரம்பிச்சிருக்க மாட்டேன். சரி சரி, இந்த மாதிரி வார்த்தை நிறைய கேட்டிருக்கேன். எனக்கு அந்த பணத்து மேல ஆசையே இல்லை. வேணான்னு அந்த பணத்தை நீயே வச்சுக்கோ. கிருஷ்ணா ராஜுகிட்ட வந்து சேர்ந்தான். என்னடா பணத்தை கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போன, இப்பவே ரொம்ப நேரமாயிடுச்சு. சீக்கிரமா வா, போய் பணத்தை கொடுத்துட்டு வரணும். காசு இல்லடா, சேர்த்து வச்ச காசை யாரோ திருடி இருக்காங்க.
எங்களுக்கு தெரியும்டா, வியாபாரம் செய்யணும்னு நீ சொன்ன உடனே உன் பேச்ச கேட்டு வந்தோம்ல. அனவசியமா உன்னை நம்பி உன் கூட வியாபாரம் செய்ய வந்துமே எங்களை சொல்லணும். அது என்னடா அப்படி சொல்ற? வியாபாரம் செய்யணும்னா எனக்கு கூட ரொம்ப பிடிக்கும். ஆனா வீட்டுல எடுத்து வச்ச பணம் காண்றது இல்லையே. அப்படியா? ஒருவேளை பணம் காணாம போயிருந்தா நீ கம்ப்ளைண்ட் கொடுத்திருப்பியே. அப்படி சொன்ன உடனே கிருஷ்ணா அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். அதுக்கப்புறம் ஒரு இடத்துல உக்காந்துக்கிட்டு, அது கிடைக்கலன்னா நான் எப்படிதான் புகார் கொடுக்கறது? நான் முதல்லயே வியாபாரத்தை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு யோசிச்சேன். சரி, ராகவ தான் பணத்தை எடுத்திருப்பான் அப்படின்னு கேட்கலான்னு பார்த்தா ராகவ அந்த நேரத்துல ஊர்லயே இருக்கல. இப்போ வேலை இல்ல, கையிலையும் பணம் இல்ல. என்ன பண்றதுன்னு தெரியாம உக்காந்துருக்கும் போது அங்க அவனை தேடி ராகவ வந்தான். கிருஷ்ணா, என்னாச்சுடா? என்ன இங்க உக்காந்து கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க? நான் மரம் வியாபாரம் செய்யலான்னு பார்த்து அதுக்கு தான் காசு கேட்டேன். இப்போ கையில வியாபாரம் செய்ய காசு கூட இல்ல. நம்ம பணம் என்னாச்சுன்னு ரொம்ப கவலையா இருக்குடா. டேய், நம்ம எடுத்து வச்ச காசு தொலைஞ்சு போச்சு அப்படின்னா நம்மளுக்கு எவ்வளோ கவலையா இருக்கு. அதே மாதிரி இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு எடுத்து வச்ச பணம் காணாம போச்சுன்னா எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. ஆமாண்டா, இன்னைக்கு தான் எனக்கு புரிஞ்சிச்சு. நீ எவ்வளோ தடவை சொன்னாலும் எனக்கு புரிஞ்சிருக்கல. காசை பார்த்த உடனே ஆசை வந்துருச்சு. தொலைச்சவங்களுக்கு காசு கொடுக்காம நம்மளே வச்சுக்கலான்னு நினைச்சேன். கவலைப்படாதடா, உன் வீட்ல இருந்த பணத்தை எடுத்து வச்சதே நான் தான்டா. இந்த காசை யாரு தொலைச்சது அப்படின்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன்டா. பக்கத்து ஊரு ஸ்கூல் மாஸ்டர் சேர்த்து வச்ச பணம் இது. ஒரு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்ச பணமா இது. அந்த பணத்தை மூட்டை கட்டி அந்த மூட்டைய மாட்டு வண்டியில கொண்டு போகும்போது இப்படி கீழே விழுந்துருச்சான். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த பண மூட்டையை கொண்டு போய் அவங்களுக்கு கொடுத்துட்டு வரலான்னு யோசிக்கிறேன். அப்படியாடா ராகவா, அந்த பண மூட்டையை தொலைச்சவங்க யாருன்னு நீ கண்டுபிடிச்சிட்டியா? சரி, இந்த பண மூட்டையை கொடுத்துட்டு எனக்கு ஏதாவது வேலை இருக்கான்னு தேடிட்டு வரலாம் வா. உனக்கு மட்டும் இல்லடா, எனக்கும் சேர்ந்து வேலையை தேடிக்கிட்டு வரலாம். நீ இல்லாத இடத்துல நான் இருப்பேனா சொல்லு. இப்படி அவங்க வாத்தியார் வீட்டுக்கு வந்தாங்க. ஐயா ஐயா, யாராவது இருக்கீங்களா? அப்ப அந்த வாத்தியார் வெளியே வந்து, ஐயா யாருப்பா நீங்க? ஐயா, நீங்க தொலைச்ச பண மூட்டை எங்களுக்கு கிடைச்சது. அத தொலைச்சவங்க யாருன்னு கண்டுபிடிக்க எங்களுக்கு இவ்வளோ நாள் ஆயிடுச்சு. ரொம்ப நன்றி தம்பிங்களா. இந்த பணத்தை என் பொண்ணோட கல்யாணத்துக்கு வச்சிருந்தேன். சரிங்கப்பா, உள்ள வந்து சாப்பிட்டு போங்க. இல்லைங்க, நாங்க வேலைக்காக தேடி வந்திருக்கோம். வேலையை போய் தேடணும். தம்பி, எங்க ஸ்கூல்ல வேலை செய்ய ஆளு வேணும். உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னா நீங்க ஸ்கூல்லையே வேலை செய்யலாம். நல்ல சம்பளமும் வரும், நல்ல பேரும் வரும். உங்களை மாதிரி இருக்கிறவங்க எங்க ஸ்கூல்ல வேலை செய்யறது எங்களுக்கு தான் பெருமை. தம்பிங்களா, எங்களுக்கு உங்களை மாதிரியான ஜனங்க தான் வேணும்பா.
அப்படி சொன்ன உடனே அவங்க ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்டாங்க. அவனோட நண்பன் கெட்ட வழியில போகும்போது அவனோட நண்பனை கெட்ட வழியில போகாத மாதிரி ராகவ் அவனை காப்பாத்திட்டான். நம்ம ஒருத்தருக்கு உதவி பண்ணா அந்த கடவுள் மேல இருந்து பாத்துக்கிட்டு ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் நம்மளுக்கு உதவுவான். இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட சந்திக்கலாம்.